மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர், பஹல்காம் தாக்குதல் குறித்து தொடர்ந்து பதினாறு மணி நேர விவாதங்கள் நடைபெற்றன. இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் narendramodi, நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களின் உணர்வுகளை தாம் மதிப்பதாகவும் நாட்டு மக்களுக்கு தாம் அளித்த உறுதிமொழி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
आदरणीय अध्यक्ष जी, अब कांग्रेस का भरोसा पाकिस्तान के रिमोट कंट्रोल से बनता है और बदलता है। आदरणीय अध्यक्ष जी, एक बिल्कुल एक बिल्कुल कांग्रेस के नए सदस्य, यानी उनको तो क्षमा करनी चाहिए, नए सदस्य को क्या कहेंगे, लेकिन कांग्रेस के आका जो उनको लिख करके देते हैं और उनसे बुलवाते हैं, खुद में हिम्मत नहीं है, उनसे बुलवाते हैं कि ऑपरेशन सिंदूर ये तो तमाशा था। ये आतंकवादियों ने जिन छब्बीस लोगों को मौत के घाट उतारा था ना, उस भयंकर क्रूर घटना पर ये तेजाब छिड़कने वाला पाप है। तमाशा कहते हो, आपकी असहमति हो सकती है और ये कांग्रेस के नेता बुलवाते हैं।
பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் பதினாறு மணி நேரம் நீண்ட விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று மாலை மக்களவையில் பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். முன்னதாக நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா உரையாற்றினார். அப்போது நேற்றைய நடவடிக்கையில் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட சுலேமான், ஆப்கான் மற்றும் ஜிப்ரான் ஆகிய மூன்று பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதாகவும் அவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் முன்னதாகவே கைது செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பயங்கரவாதிகளின் தாக்குதலை மத்திய அரசு அமைதியாக வேடிக்கை பார்க்காது என்றும் காங்கிரஸ் ஆட்சியில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கும் சேர்த்து தற்போது தாங்கள் பதிலடி கொடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி உருவானதற்கு காங்கிரஸ் பிரதமர் நேருவின் போர் கொள்கைகளே காரணம் என்றும் அவர்களது ஆட்சியில் சிந்து நதியின் தண்ணீர் பகிர்வு எண்பது சதவீதம் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு வழங்கி ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டினார். பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய மூன்று பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் நேற்று சுட்டு வீழ்த்தியதற்கு மாநிலங்களவையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். மாநிலங்களவையில் விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை கொன்ற தீவிரவாதிகளை தப்பவிடாமல் பாதுகாப்பு படையினர் தேடி கண்டுபிடித்து சுட்டுக் கொன்றதாக பாராட்டு தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை அழித்ததோடு மட்டுமல்லாமல் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதிப்பாட்டை பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் முப்படைகளும் தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்தியா மீது எளிதாக தாக்கிவிடலாம் என்று கருதும் பயங்கரவாதிகளுக்கு பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு தக்க பதிலடி அளித்திருப்பதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். மணிப்பூரில் அமல்படுத்தப்பட்டுள்ள குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூர் முதலமைச்சர் பிரேன் சிங் கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ராஜினாமா செய்ததால் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இந்நிலையில் மாநிலங்களவையில் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை மேலும் ஆறு மாத காலத்திற்கு நீட்டிக்க வகை செய்யும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்படுவதாக மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் அறிவித்தார். இந்த நீட்டிப்பு ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இண்டி கூட்டணி எம்பிக்கள் தமிழில் முழக்கமிட்டு போராட்டம் நடத்தினர். நாடாளுமன்றம் கூடியதிலிருந்து பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் அவை பலமுறை ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இண்டி கூட்டணி எம்பிக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தமிழில் முழக்கமிட்டனர்.